மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
வருகின்ற 24ஆம் தேதி அன்று திண்டுக்கல் ஆர்ச்பிஷப் தாமஸ் பால்சாமி தலைமையில் நடைபெறவிருக்கும் மாநாட்டிற்கு ஆயர் தலைமை தாங்குவதையும் கிறித்தவ மதம் மற்றும் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு தலைவர் செபாஸ்டின் சூசைராஜ் பேட்டி. மதுரையில் ஆதிதிராவிட கிறித்தவர் கூட்டமைப்பின் சார்பில் கிறிஸ்தவ இயக்க தலைவர்கள் கலந்து கொண்ட ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ இயக்கங்களின் கூட்டமைப்பு கூட்டம் அதன் தலைவர் ஜபஸ்டின் சூசைராஜ் அவர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் தலித் கிறிஸ்துவ அதிகார மைய மாநில மகளிர் தலைவி கவிதா முன்னிலை வைத்தார். கத்தோலிக்க பொது நிலையினர் நல அமைப்பின் அருள்தாஸ் மாரியசெல்வம் மற்றும் பலர் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பின்னர் அதன் கூட்டமைப்பு தலைவர் செபாஸ்டின் சூசைராஜ் கூறும் போது.
மற்றும் கிறிஸ்தவ இயக்கங்கள், தோழமை இயக்கங்கள் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக இந்த கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பை நான் ஏற்றிருக்கிறேன், செபாஸ்டியன் சூசைராஜ். இந்த கூட்டத்தினுடைய முக்கிய நோக்கமாக திருச்சபையிலே தீண்டாமை, அரசியல் இடஒதுக்கீடு, பேராயர்கள், ஆயர்கள், குருக்கள், துறவியர்கள், கன்னியர்கள் இவங்க எல்லாமே சாதி சங்கங்களுக்கு, சாதி சங்க மாநாட்டுக்கு தலைமை தாங்கிறது, சாதி சங்கங்களுக்கு செயல்படுவது, துணையாக செயல்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள் கத்தோலிக்க திருச்சபையில் சமீப காலமாக மேலோங்கி இருக்குது. இதை குறிப்பாக கண்டிக்கணும் அப்படின்ற ஒரு நல்லெண்ணத்திலையும் இப்போ சில தலித் கிறிஸ்தவ இயக்கங்கள் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா, அவங்க பேரளவில் மட்டும்தான் செயல்படுறாங்க. அவங்க களத்தில் இறங்கி போராட்டம் கிடையாது, எந்த விதமான ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. அன்டச்சபிலிட்டிஸ், தீண்டாமை திருச்சபையில் இருக்குதுன்னு சொன்னால் அந்த இடத்துல போய் களத்தில் நின்று போராடுற ஒரு சில அமைப்புகள் எங்களை மாதிரி இருக்கிறவங்களால் மட்டும்தான் அது சாத்தியமாக இருக்கே ஒழிய, டிசிஎல்எம் நடத்துகிற பேராசிரியர் மேரி ஜான், கிறிஸ்தவ மக்கள் களம் நடத்துகிற ஃபெலிக்ஸு, ஏதோ மேத்யூ, இந்த மாதிரி ஆள்கள் அதை குறித்து பேசுவதும் செய்வதும் மிகவும் ஒரு கண்டிக்கத்தக்க ஒன்று. 4.6% இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்கிறாங்க, தலித் கிறிஸ்தவர்களுக்கு 4.6% உள் இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி இவங்க கேட்குறாங்க. உள் இடஒதுக்கீடு எதில் கொடுக்கறது? ஏற்கனவே டோட்டலாக பிசிக்கு 26.5 இடஒதுக்கீடு இருக்குது. முஸ்லீம்ஸ் அதில் 3.5 இடஒதுக்கீடு வாங்கியிருக்கிறாங்க. மொத்தம் 69% இடஒதுக்கீடில் இவங்களுக்கே 30%. இந்த இதில் உள் இடஒதுக்கீடு 4.6% கேட்குறது எங்களுடைய ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பினுடைய பணிவான இது என்ன அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நேஷ்னல் லெவலில் வந்து தலித் கிறிஸ்தவர்களை அட்டவணை பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு ஒன்று பிராங்க்லின் சீசர் மற்றும் அனைத்து திருச்சபை சார்பாக ஒரு வழக்கு அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது, 60 ஆண்டு கால போராட்டம், இன்றைக்கி நேற்று இல்லை, 60 ஆண்டு காலமாக அரசியல் அங்கீகாரம் வேணும், பட்டியல் இனத்தில் வந்து தலித் கிறிஸ்தவர்களை சேர்க்கணும், மதத்தை சார்ந்து அல்லாமல், மதத்தை வந்து காரணமாக காட்டாமல் இனத்தை மட்டும் காரணமாக காட்டி எங்களுக்கு அந்த அங்கீகாரம் கொடுக்கணும்னு சொல்லி காலங்காலமாக போராடி வந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தில் தமிழ்நாட்டில் மட்டும் 4.6% இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும்னு சொல்லி ஒரு சில துரோகமான தலித் கிறிஸ்தவ அமைப்புகள் இந்த பிரச்சனையை ட்விஸ்ட் பண்ணி விடணுன்ற விதமாக அரசியல் பிரச்சனையாக கொண்டு போகிற விதமாக நடத்தும் பொழுது அப்போ அங்கே நேஷனல் லெவலில் பண்ணிகிட்டு இருக்க விஷயம் என்ன ஆகும்? அடிபட்டு போகும். நேஷனல் லெவலில் நடக்கிற விஷயம் அடிபட்டு போகும். அடிபட்டு போகிறதுக்கு வந்து தலித் இயக்கங்களை, தலித் கிறிஸ்தவ இயக்கங்களை இதை வந்து உடந்தையாக இருக்கக்கூடாது. அதனால இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். அதில் தான் எங்களுடைய தீர்மானத்தில் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறது. இந்த பிரச்சனையை வந்து வன்மையாக கண்டிக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய முக்கியமான நோக்கம். இன்னொன்று என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இடஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டில் மட்டும் கேட்குறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த இடஒதுக்கீடு எங்களுக்கு கொடுங்கன்னா மற்ற ஸ்டேட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த இடஒதுக்கீடு அவன் கேட்டால் சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லும்? சுப்ரீம் கோர்ட் ஒரே வார்த்தையில் நீங்கள் 6.6%, 4.6% உள் இடஒதுக்கீடு தலித் கிறிஸ்தவர்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறீங்க, ரைட்டு. அவங்க கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, அப்புறம் ஏன் நேஷனல் லெவலில் பட்டியல் இனத்தில் எங்களை சேர்க்கணும்னு சொல்லி டிமாண்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டாங்கன்னா அது மிகப்பெரிய லெவலில் ஒரு இதாயிரும். அது வந்து ஆகவே இந்த சர்ச்சைக்குரிய 4.6% உள் இடஒதுக்கீடுன்ற டிமாண்டை வந்து தலித் கிறிஸ்தவ இயக்கங்கள் வந்து நிச்சயமாக கண்டிக்கணும். அதை வந்து ஒரு புறக்கணிப்பு செய்யணும். அதுதான் வந்து இதில் வந்து ஒரு முக்கியமான கருத்து. ரெண்டாவது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, 24 வருகின்ற 24/5/2025 திண்டுக்கல் ஆயர் அவர் வந்து திரு பிஷப் தாமஸ் பால்சாமி அவரோட தலைமையில் வந்து கிறிஸ்தவ வன்னியர்களை வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி ஒரு பெரிய மாநில மாநாடு வைக்கிறாங்க. திருவிவிலியம் இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய முக்கிய கோட்பாடே திருச்சபையில் சாதி இருக்கக்கூடாது, மனிதனுக்கு மனிதன் வேறுபாடு காட்ட ஆணென்றும் இல்லை பெண்ணென்றும் இல்லை, கிறிஸ்துவுக்குள் அனைவரும் சமமாயிருக்கிறீர்கள். இன்னைக்கு புதிதாக பதவியேற்ற போப் 16ஆம் லூயிஸினுடைய முதல் வார்த்தை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அன்பும் சமாதானமும் எங்கும் நிலவி இருக்க வேண்டும்ன்றதான் அவருடைய முதல் வார்த்தை. அதை புறக்கணிக்கிற விதமாக, அதை மறுதளிக்கிற விதமாக சாதி சங்க மாநாட்டுக்கு ஒரு பேராயர், ஒரு ஆயர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். பள்ளர், பறையர், அருந்ததியினர், கள்ளர், நாடார், வன்னியர் அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அந்த ஒரு நபரை ஒரு வன்னியர் சங்கத்துக்கு எங்களுக்கு அதை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லி டிமாண்ட் வச்சு மாநாடு நடத்துறதுக்கு தலைமை தாங்குவதை எங்களுடைய இந்த கிறிஸ்தவ இயக்கங்களின் சார்பாகவும் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் முதல்ல வன்மையாக கண்டிக்கிறோம். ஆயர் இந்த விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேணும். துறவற குருக்களையும் கூப்பிடுறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க? சாதி சார்ந்து போகிறாங்க. சாதி சார்ந்து போகிறது மிகப்பெரிய தவறு. சாதியை சார்ந்து யாரும் போகக்கூடாது. உங்களுக்கு ஏற்கனவே இதை இந்த தலித் கிறிஸ்தவர் விஷயங்களை ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு என்னன்னா, பீட்டர் பெர்னாண்டோன்னு ஒரு ஆயர் மதுரையில் இருந்தார், பேராயர். அவர் இறந்துட்டார். பீட்டர் பெர்னாண்டோ பேராயர் இருக்கும் பொழுது டெல்லியில் ஒரு மிகப்பெரிய ரேலி நடத்தினாங்க, தலித் கிறிஸ்தவர் ரேலி. அப்போ என்ன சொன்னாங்கன்னா, எம்பிசி பட்டியலில் வேணால் உங்களுக்கு இடம் தர்றோம்னு சொன்னாங்க. எம்பிசி பட்டியலில் நான் வாங்கி தர்றதுக்கு வேணால் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பீட்டர் பெர்னாண்டோ சொன்னாங்க.
பேப்பர் இறக்கிங்க, மோகமாக இருக்கிறேன்.
அன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால், எல்லா பேருமே மௌனமாக இருந்துட்டு அது வேண்டியதில்லைன்னு சொல்லி அரசியல் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி என்னையை பொறுத்தளவு, எங்களை பொறுத்தளவில் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை, கிறிஸ்தவர் தலித் கிறிஸ்தவருக்கான பட்டியலின சேர்க்கை, பட்டியலின உள்ள ஒதுக்கீடு பிரச்சனை ஒரு அரசியல், ஒரு மிகப்பெரிய அரசியல். இதை ஒரு அரசியலாகவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. நாடார்கள் மதி தாராளமாக எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு கூட போயிடலாம், நானே என்னோட சுயமாக முன்னுக்கு வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் வேணும்னே இதை ஒரு அரசியலாக்கி சுய லாபம் சம்பாதிச்சு எஸ்சி எஸ்டின்னு பிரிவுன்றதே இன்னும் கொண்டு வரல. பட்டியல் இனத்தில் எஸ்சி எஸ்டினே கேட்கல, சேர்க்கலை கிறிஸ்தவர்களை. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, எஸ்சி எஸ்டி கமிஷன் கத்தோலிக்க சபையில் வச்சு நடத்துகிறாங்க. எஸ்சி எஸ்டி கமிஷன் சபை யாருக்கு? இந்துக்களுக்கா? இந்துக்களுக்கு நடத்துறதுக்கு நாங்கள் வரி கொடுக்கோமா ஆலயத்துக்கு? திருச்சபையில் இருக்கிறவங்க எல்லாரும் வரி கொடுக்குறதா? இது எந்த விதத்தில் நியாயம்? ஆயர் பேரவை, தமிழக ஆயர் பேரவை இது குறித்து தீவிரமாக நடவடிக்கணும். ஒரு ஆயர் போயிட்டு ஒரு கிறிஸ்தவ வன்னியர் சங்கத்து மாநாட்டுக்கு நான் தலைமை தாங்குறேன், நீங்கள் எல்லாரும் மிகவும் பிற்படுத்த பட்டியலில் சேர்றதுக்கு என் கூட பின்னாடி வாங்க அப்படின்னு சொன்னால், இதே தாமஸ் பால்சாமி தான் எஸ்சிஎஸ்டி கமிஷனுக்கு முன்னாடி தலைவராக இருந்தார். இதே தாமஸ் பால்சாமி எஸ்சிஎஸ்டி கமிஷனுடைய முன்னாள் தலைவராக இருந்தார். என்ன செஞ்சார்? கூட்டத்துக்கு தலைமை தாங்கினாரா?
அதை நடத்தினது NCDC, National Council of Dalit Christians, அவங்க நடத்தினது. அது NCDC நடத்துகிற கூட்டத்தில் இவர் போய் கலந்துக்கிடுவாங்க, 10 பேர் அனுப்புவாங்க, கூட்டத்துக்கு நடந்துக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து கிறிஸ்தவத்துக்குள்ள சாதியை இருக்குது அப்படின்றத பகிரங்கமாக இவரே காட்டுறார். சாதி ஃபீலிங்ஸ் கிறிஸ்தவத்தில் இருக்குது, சாதிய உணர்வு வந்து கிறிஸ்தவத்தில் இருக்குது அப்படின்றத தான் இந்த கிறிஸ்தவ வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேர்க்கணுன்ற அந்த முக்கியமான டிமாண்டை வந்து இவங்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து கிறிஸ்தவத்தில் இருக்கின்ற சாதிய கொடுமையினுடைய மிக முக்கியமான அங்கீகாரம். இதை எல்லா பேருமே இதை வந்து தயவுசெய்து அரசியல் கட்சி தலைவர்கள் யாராக இருந்தாலும் தேசிய லெவலில் இருக்கிறவங்க இல்லை தமிழ்நாடு லெவலில் இருக்கிறவங்க இதை உணரணும். இவரே வந்து அங்கீகாரம் கொடுக்குறாரு, ஆமாம் கிறிஸ்தவத்தில் சாதி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. தீண்டாமை இருக்குது, தீண்டாமை எந்த பல்வேறு வடிவங்களில் ஆரம்ப காலந்தொட்டே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை கேட்கறதுக்கு யாருக்கும் கிடையாது.
இதுதான் எங்களுடைய
இன்றைய கூட்டத்தினுடைய முக்கிய தீர்மானங்களாக நாங்கள் இதை கொண்டு வந்திருக்கின்றோம். முக்கியமான தீர்மானமே அதுதான். பேராயர்கள், ஆயர், துறவியர், கன்னியர் அனைவருமே வந்து எல்லாருக்குமே பொதுவானவர்கள். இவர்கள் சாதி கோரிக்கை மாநாட்டிற்கு தலைமை தாங்குவதும் கலந்து கொள்வதும் ஊக்குவிப்பதும் மிகவும் தவறானது. இதை ஒருபோதும் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு மற்றும் தோழமை அமைப்புகள் ஒருபோதும் அனுமதிக்காது. உடனடியாக ஆயர் தலைமையில் மாநாடு என்ற முடிவை ஆயர் திரு தாமஸ் பால்சாமி மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லையே முறைப்படி, நீதிப்படி, திருச்சபை சட்டப்படி சாதியின் பெயரால் மக்களோடு கைகோர்க்கும் ஆயர்களையும் குருக்களையும் எவ்வழியில் சந்திக்க வேண்டுமோ அவ்வழியில் நியாயமான நீதிப்படி இந்த கிறிஸ்தவ இயக்கங்களின் கூட்டமைப்பும் ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பும் கத்தோலிக்க சங்கம் மற்றும் கத்தோலிக்க பொதுநிலையினர் பேரவை, இது போக கிறிஸ்தவ இயக்கங்கள் அனைத்தும் இந்த தீர்மானத்தை ஒருமனதாக நிறைவேற்றுகிறோம் என்று இந்த நேரத்திலே பத்திரிகை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். செபாஸ்டியன் சூசைராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர் DSMI, ஆதி கிறிஸ்தவர் கூட்டமைப்பு தலைவர் நிறுவனர், கத்தோலிக்க பொதுநிலையினர் பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.